நம்முடன் இருக்கிறதோ அவர்களின் வரலாறு நமக்கு தெரியாது. அவர்களின் புகைப்படங்கள் நம்மிடத்தில் இல்லை, அவர்களின் கையெழுத்து நம்மிடத்தில் இல்லை. இல்லை இருக்கா? இல்லை. அதுல நிறைய பேருக்கு கையெழுத்து போடவே தெரியாது, பூரா கை நாட்டு கேஸு. அப்படியானால் ஒரு கேள்வி கேட்கிறேன், உங்கள் குடும்பத்தில் என் குடும்பத்தில் எனக்கு நடந்திருக்கு. எங்க அப்பா செத்து போயிட்டாரு, நான் பல ஊர்ல சொல்லியிருக்கேன். அஞ்சாவது நாளோ ஏழாவது நாளோ ஏதோ ஒரு நாள் தெரியல. ஆமா, செத்து போனதுக்கு பிறகு ஒரு நாள் இந்த இதெல்லாம் பண்ண சொன்னாங்க. ஆமா, நான் அதெல்லாம் வேணாயா அப்படின்னு. இல்லை இல்லை, அதுக்கு ஒருத்தர் வந்துட்டார். யாரு? அதுக்கு ஒருத்தர் வந்துட்டார். வந்துட்டாருன்னு தான் சொன்னேன். அதுக்கு ஒருத்தர் வந்துட்டார். வந்தார், அவருக்கு காசு கொடுத்து வர வச்சுட்டாங்க. அவர் வந்தார். வந்து உட்காந்துட்டு நான் சொன்னேன், இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன், நீங்கள் எதாவது பண்ணிக்கங்க அப்படின்னு. எங்கள் சித்தப்பா சொன்னார், அதெல்லாம் செய்யணும்டா, அப்போ தான் உங்கள் அப்பா சந்தோஷப்படுவார். எங்கள் அப்பா செத்து போயிட்டாரு, செத்து போனவர் பார்த்துக்கிட்டு இருப்பாராம் என்ன கதை வரங்க. அதை விட இன்னொன்று சொன்னார் எங்கள் சித்தப்பா, நீ இது செய்யலைன்னா உங்கள் அப்பா திரும்பி வந்துடுவாருன்னு. நான் பயந்துக்கிட்டு சரிட்டேன். ஆமாம், எதுக்கு பயப்படாதீங்க, அதுக்கு பயப்பட வேண்டி இருந்துச்சு. சரி ரைட்டு, யார் திரும்ப அடி வாங்குறது? ஆமாம், படித்தா அடி, படிக்காட்டி அடி. ஆமாம், திருக்குறள் படிக்கலைன்னு அடிப்பார் எங்கள் அப்பா. நான் தெரியாமல் ஒரு தடவை அதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டேன். ஆமாம், காதை பிடிச்சி திருகி ஒரு கொட்டு வச்சு, அர்த்தமா படி ஒப்பி, அவனுக்கு வயசு வரும்போது அர்த்தம் தானா தெரியும், இடையில கேட்கலாம் கூடாது. எனக்கு தெரிஞ்சிச்சு. எப்ப தெரிஞ்சிச்சு? எனக்கு வயசு வந்தப்ப அர்த்தம் மட்டும் தெரியல, எங்க அப்பாவுக்கு அர்த்தம் தெரியாதுன்னு தெரிஞ்சிச்சு. இல்லை, உண்மையில நம்ம லேட்டாக தானே கண்டுபிடிப்போம். அவர் ஏன் அர்த்தம் சொல்லலைங்கிறதுக்கு அர்த்தம் எனக்கு தெரிஞ்சு போச்சு. எங்களுக்கு எல்லாம் பண்ண சொன்னாங்க. அவர் என்ன பண்ணாரு, கையில எள்ளு கொடுத்தாரு, அரிசி கொடுத்தாரு. இதுல போடுங்க, உங்க தோப்பனார் பேர் சொல்லுங்க அப்படின்னாரு. தோப்பனார்னா அப்பா. நான் சொல்லிட்டேன். இன்னும் கொஞ்சம் அரிசி கொடுத்தாரு. ஆமா, இன்னும் கொஞ்சம் எள்ளு கொடுத்தாரு. கொடுத்துட்டு தோப்பனாரோட அப்பா தாத்தா பேர் சொல்லுங்க அப்படின்னாரு. சொல்லிட்டேன். அந்த ஆள் அதோட விட்டுருக்கணும்ல, அந்த ஆள் வாங்கின காசுக்கு வேலை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டான். ஆமா, உங்க தாத்தாவோட அப்பா பாட்னார் பேர் சொல்லுங்கன்னா எனக்கு தெரியல. நான் எங்க சித்தப்பாவை கூப்பிட்டு சொன்னேன், சித்தப்பா இங்க வா அப்படின்னு. என்ன அப்படின்னா, என் தாத்தா பேர் நான் சொல்லிட்டேன், உன் தாத்தா பேரை நீ சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாரு. முடிஞ்சிச்சா? அவன் அதோடையாவது இருந்தாலும் நிப்பாட்டி இருக்கலாம். ஆமா, உங்க முப்பாட்டனாருடைய அப்பா கொள்ளு தாத்தா பேர் சொல்லுங்க அப்படின்னாரு. எங்க சித்தப்பா சீக்கிரம் வேலையை முடிச்சுட்டு போயா அப்படின்ட்டாரு. முடிஞ்சிச்சு. எங்க குடும்பத்திலேயே எங்களுக்கு 100 தலைமுறைக்கு 100 ஆண்டுக்கு முந்தினவன் பேரு தெரியல. 2000 வருஷத்துக்கு முன்னால குறள் எழுதினவன் பேர் என்ன? வள்ளுவன். சிலப்பதிகாரம் எழுதினவன் பேர் என்ன? இளங்கோ. கம்பராமாயணம் எழுதினவன் பேர் என்ன? கம்பன். சீவக சிந்தாமணி எழுதினவன் பேர் என்ன? ஐயய்ய, தெரியாத கேள்விதான் கேட்கிறேன். மனப்பாட பகுதியில் இருக்கிறா கேட்டால் சொல்லுவோம். திருத்தக்க தேவர். பெரிய புராணம் எழுதுனது யாரு? தெய்வச்சேக்கிழார். 100 வருஷத்துக்கு முன்னால வாழ்ந்த உங்க அப்பன் பேரு, எங்க அப்பன் பேரு, எங்க பாட்டன் பேரு தெரியல. 2000 வருஷம் முன்னுக்கு எழுதுன தொல்காப்பியம் பேரும் வள்ளுவன் பேரும் தெரியுதுன்னா எப்படி தமிழ் காப்பாத்துதுன்னு தெரியுதா? எப்படி தமிழ் முதுமையானதுன்னு தெரியுதா? 3500 வருஷமா எப்படி காப்பாத்தி கொண்டு வந்தாங்க தமிழை, அது தெரியணும்ல. 3500 ஆண்டுகள் பழமையானது, 3500 ஆண்டுகள், 3000 ஆண்டுகள் பழமையானது எப்படி காப்பாத்தி கொண்டு வந்தான்? எதுலெல்லாம் எழுதி கொண்டு வந்தான்? எப்படி இன்னைக்கு கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்தான்? ஒண்ணும் இல்லை. பூவில் இருக்கிறது என்ன? வண்டு போய் எடுக்குதே, அது என்னது? தேன் கிடையாது. பூவில் இருப்பது தேன் அல்ல, பூவில் இருப்பது மது. தேன்னா நம்ம தமிழனுக்கு இப்ப இங்கிலீஷ்ல சொன்னா நல்லா புரியும். தேன்னா ஹனி, ஹனி தானே தேன், ஹனி. பூவில் இருக்கிறது ஹனி இல்லை, நெக்டர். நெக்டர் மது தமிழ்ல அதுக்கு பேரு. தேனி பூவில் போய் எடுப்பது என்ன? இப்பதானே சொன்னேன், 7 நிமிஷம் கூட ஆகலையே. தேனி பூவில் போய் எடுப்பது என்ன? மது. அந்த மதுவை தேனி தன் வாயால் உறிஞ்சி எடுக்கிற போது அந்த மதுவில் என்ன கலக்கிறது? தேனியின் உமிழ்நீர் கலக்கிறது. மதுவில் தேனியின் உமிழ்நீர் கலந்த பிறகுதான் அது என்ன ஆகிறது? தேன் ஆகிறது. தேன் எச்சில் சேர்ந்த பிறகுதான். உமிழ்நீர்னு சொன்னாலும் கௌரவமா சொல்லலாம், புரியுற மாதிரி சொல்றதா இருந்தாலும் எப்படி சொல்லலாம். தேனியின் எச்சில் சேர்ந்த பிறகுதான் மது தேனாகிறது. அந்த எச்சில் சேர்ந்த பிறகு அந்த மது எத்தனை ஆண்டுகள் கெடாது?
எத்தனை ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்.
பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு அது கெடாது. பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு கெடாத ஒரு பொருளாக பூவில் இருக்கும் மதுவை மாற்றும் வலிமை தேனீயின் உமிழ்நீருக்கு இருக்கிறது. இருக்கா? தேனீயின் உமிழ்நீர். ஆனால் நம்ம கை பட்டா தேன் கெட்டு போயிடும். கை பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்க, அடுத்த 10வது நிமிஷம் தேன் கெட்டு போயிடும். பாம்பு கடிச்சா நம்மால் சாகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். நம்ம ரத்தத்தை எடுத்து பாம்பு உடம்புல செலுத்தினீங்கன்னா 5 நிமிஷத்தை செத்து போயிடும். யாரு ரொம்ப விஷம்னு நீங்களே யோசிச்சு பாருங்க. மனுஷ ரத்தத்தை எடுத்து பாம்பு உடம்புல செலுத்துற 5வது நிமிஷம் பாம்பு நெருப்புல விழுந்தது மாதிரி துடிச்சு செத்து போயிடும். பாம்பு கடிச்சா நம்மளால சாகிறதுக்கு 20 நிமிஷம் அரை மணி நேரம் ஆகும்னா ரொம்ப விஷமானவன் யாரு? நம்ம தான். ஆமா, ஆனா நம்ம தான் நமக்கு ரொம்ப ஆறறிவுன்னு சொல்லிட்டு இருக்கோம். அந்த கதைக்கு அப்புறம் போறேன். அப்போ தேனீயின் உமிழ்நீர் சேர்ந்த பூவின் மது தேனாகி பல நூறு ஆயிரம் ஆண்டுகளுக்கு கெடாமல் அப்படியே இருப்பது போல தமிழ் என்னும் அற்புதமான மலரிலே இருந்து அதன் மதுவிலே இருந்து தேனீக்களை போன்ற படைப்பாளிகள் எழுத்தாளர்கள் எடுத்து உருவாக்கிய தேனே நமது இலக்கியங்கள். 3500 ஆண்டுகளா எப்படி காட்டுட்டான்? அன்றைக்கு தமிழன் முதலில் இதோ வைகை சாட்சி சொல்கிறது, கீழடியில் சுட்ட மண்பானையில் எழுதியிருக்கிறான். தமிழ் எழுத்து எங்க எழுதியிருக்கான்? சுட்ட மண்பானையில் ஓட்டில் எழுதியிருக்கிறார்கள். ஓட்டிலேயே எழுத முடியுமா? ஓட்டில் பெயர் தான் எழுத முடியும் இல்லையா? இது என் பானை, எங்கள் பானை என்பதற்கான அடையாளமான பெயர் மட்டும் எழுத முடியும். பெயர் சொல்லை விட்டுவிட்டு ஒரு கதையை, ஒரு கவிதையை, ஒரு படைப்பை எழுத வேண்டுமானால், ஒரு செய்தியை எழுத வேண்டுமானால் ஓட்டிலேயே தமிழை நிறுத்திவிட முடியாது. ஓட்டிலிருந்து சுட்ட பானை ஓடுகளில் எழுதிய தமிழ் கொஞ்சம் கொஞ்சமாக எங்கே வந்தது? கல்வெட்டுகளுக்கு வந்தது. அப்படித்தான் திருவண்ணாமலை கோவிலில் உங்கள் நல்லூர் கல்லில் தமிழை எழுதி வைத்தார்கள். உலோக தாமிர பட்டயங்களில் எழுதி வைத்தார்கள். பெரிய புராணம் முழுவதும் தாமிர பட்டயத்தில் எழுதப்பட்டுத்தான் சிதம்பரம் கோவிலிலே இருந்து கிடைத்தது. அப்படின்னா உலோகத்துல பட்டை செஞ்சு அதுல எழுத்த பதிச்சிருக்கான்னா எப்படி?
இப்போ பானையில் எழுதியவர்கள், கல்வெட்டில் எழுதியவர்கள், செப்புத்தகட்டில் எழுதியவர்கள், விலங்குகளின் தோலில் எழுதியவர்கள், தூது அனுப்புகிற போது, செய்தி அனுப்புகிற போது பதப்படுத்தப்பட்ட மாட்டுத்தோலில், ஆட்டுத்தோலில், விலங்கின் தோலில் எழுதி அனுப்புவார்கள்.
செப்பு தகட்டில் எழுதுறாங்க.
முதலில் ஓடு, பானை, பிறகு கல்லு, பிறகு உலோகம், பிறகு விலங்குகளின் தோல், பிறகு தமிழன் தமிழை எங்கே பாதுகாத்து வைத்தான்? எத? பனை ஓலைகளில். உலகத்தில் வேறு எந்த நாட்டிலும் இல்லாத அரிய தொழில்நுட்பமாக பனை ஓலைகளில் தமிழை தமிழர்கள் பாதுகாத்து வைத்தார்கள். பனை ஓலையின் ஓரம் பார்த்தீங்கன்னா வெயில்ல வெடிச்சிடும். காஞ்சு போன பனை மட்டையை பார்த்தீங்கன்னா ஓரம் பூரா வெடிச்சு வெடிச்சு இருக்கும். எனவே எழுதுவதற்கு பனை ஓலையில் ஓரமான பகுதியை தமிழர்கள் தேர்வு செய்ய மாட்டார்கள். பனை ஓலையின் நடுப்பகுதியை தான் தேர்வு செய்வார்கள். நடுவில் ஒரு நரம்பு போகும்ல, வகுடு எழுத்துறது மாதிரி ஒரு நரம்பு போகும் இல்லையா, அந்த நரம்புக்கு இடது பக்கமும் வலது பக்கமும் இருக்கிற பகுதியை தான் வெட்டி ஊற வச்சு பதப்படுத்தி அதில் எழுதுவாங்க. கன்னியாகுமரி மாவட்டத்துக்காரர்களை கேட்டால் சொல்லுவார்கள், பனை ஓலையில் நடுவில் ஓடுகிற நரம்புக்கு இடதுபுறமும் வலதுபுறமும் இருக்கிற பகுதிக்கு தமிழில் என்ன பெயர் தெரியுமா? எலக்கு. எலக்கு என்று பெயர். இலக்கில் எழுதப்பட்ட இயமே இலக்கியம். தமிழர்கள் அதை பனை ஓலையில் எழுதி வைத்தார்கள். அப்படி பனை ஓலையில் எழுதப்பட்ட அச்சுக்கு வந்ததுதான் திருக்குறள். அப்ப பாருங்கள், 3500 ஆண்டுகளாக பானையில் எழுதி, ஓட்டில் எழுதி, கல்லில் எழுதி, செம்பில் எழுதி, உலோகத்தில் எழுதி, பனை ஓலையில் எழுதி, இப்போது காகிதத்தில் எழுதி, கணினி வரையிலும் தமிழன் நம் முன்னோர்கள் 3500 ஆண்டுகளாக இந்த மொழியை பாதுகாத்து கொண்டு வந்து விட்டார்கள். அப்படி பாதுகாத்து கொண்டு வந்த 3500 ஆண்டுகான மொழிதான் இதோ இந்த அரங்கத்தில் இங்கே புத்தகங்களாக இருக்கிறது. இந்த புத்தகங்கள் எல்லாமே நான் சொன்னது போல இந்த மொழி வாழ்வு என்கிற மலரிலே இருந்த தேனை ஒரு படைப்பாளி என்கிற தேனி போய் தன் அனுபவத்தோடும் வாழ்வியல் உண்மைகளோடும் சேர்ந்து உருவாக்கிய இலக்கியங்களே தேனுக்கு ஒப்பான அமரத்தன்மை வாய்ந்த பொருட்கள். தேன் எப்படி மருந்தோ, தேன் எப்படி நோய் தீர்க்குமோ, அதுபோல இலக்கியங்கள் நோய் தீர்க்கும். இந்த புத்தகங்கள் எத்தனை ஆயிரம் புத்தகங்கள் இருந்தாலும் அத்தனையும் மூன்றே பிரிவில் அடக்கிவிட முடியும். அதான் மொழியின் சிறப்பு.
மூணு தான். எத்தனை புத்தகம் இருக்கு? அது ஜோதிடத்தை பற்றி இருக்கலாம், அது விஞ்ஞானத்தை பற்றி இருக்கலாம், அது எதை பற்றி வேண்டுமானாலும் இருக்கலாம், எதை எதை பற்றி வேண்டுமானாலும் இருக்கலாம். ஆனால் எல்லா புத்தகங்களையும் மூன்று பிரிவுகளில் அடக்கிவிட முடியும். ஒன்று உரைநடை, புரோஸ், இன்னொன்று கவிதை, பொயட்ரி, மூன்று நாடகம்.
இயல், இசை, நாடகம்.
இந்த மூன்று பிரிவுக்குள் எல்லா புத்தகங்களும் அடங்கி விடுமா விடாதா? விடும். அப்ப இந்த மொழியின் மூன்று பிரிவுகளுக்குள்ளே தான் இவ்வளவு புத்தகங்களும் இருக்கிறது. ஆனால் நண்பர்களே, நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், நம்மை போன்ற நாமே படைத்த போதிலும், நாமே படைத்த போதிலும், நாமே உருவாக்கிய போதிலும் நம்மை வாழ்விக்கும் சிறப்பு கொண்டவை புத்தகம். நாம் படைத்ததுதான், நான் எழுதியதுதான், நாம் உருவாக்கியதுதான். ஆனால் நம்மை உருவாக்குபவை புத்தகங்கள். புத்தகங்கள் இல்லாவிட்டால் வாழ்க்கையில் மனிதர்களுக்கு பெருந்தன்மை. எனக்கு ஒரு குழந்தையாக படிக்க ஆரம்பித்த எனக்கு எல்லா மதங்களையும் சமமாக பார்க்கும் பண்பை யார் கற்றுக் கொடுத்தார்கள்?
திருவள்ளுவர்.
நான் படித்த இலக்கியங்களில் எல்லா உயிரும் சமம் என்று கற்றுக் கொடுத்தது திருவள்ளுவர். பிறப்பில் வேற்றுமை இல்லை என்று கற்றுக் கொடுத்தது திருவள்ளுவர். பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற ஒரு வார்த்தை, ஒரு வாசகத்தை படித்த கணத்தில் நான் புரிந்து கொண்டேன், மனிதர்களுக்கு இடையில் சாதி இல்லை. அதை பாரதியின் அழுத்தமாக சொன்னான், சாதிகள் இல்லையடி பாப்பா. அப்பாக்களுக்கு சொன்னா விளங்காதுன்னு, அப்பாக்களுக்கு சொன்னா விளங்காதுன்னு பாப்பாவா இருக்கும் போதே சொல்லி கொடுத்துடணும்னு பாரதி நினைச்சிருக்கான்னு எனக்கு தோணுது. சாதிகள் இல்லையடி பாப்பா. நான் அதை படித்த பிறகு என்றைக்கு என் 16 வயதில் பாரதியை கரம் பிடித்தனோ அந்த நாளிலிருந்து இன்று வரையில் நான் இந்த அரங்கத்திற்கு நான் பேசுகிற என் மொழியின் மீது ஆணையாக சொல்கிறேன், நான் சாதி பார்ப்பதில்லை, சாதி பாராட்டுவதில்லை, என் குருதியில் சாதி இல்லை. அறுத்து பார், முடிந்தால் அறுத்து பார், என் குருதியில் சாதி இல்லை. எனக்கு தெரியும் யார் சாதி பேசுவார்கள். நான் எல்லா ஊர்லையும் சொல்லுகிறேன். இப்போ யார் சாதி பேசுவார்கள், யார் சாதி பாராட்டுவார்கள்? பிறப்போக்கும் எல்லா உயிர் பிறந்த போது குழந்தை புத்தகம் எனக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார், வள்ளுவன் சொல்லிக் கொடுத்திருக்கிறான், சித்தர்கள் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். கால தருவன் வெட்டும் கட்டை, சதுர்முக புறவன் தைக்கும் சட்டை, ஓட்டை வீடு 9 வாசல், நெருதல் உளதுருவன் இன்று இருந்தான் நாளை இல்லை என்னும் பெருமை உடைத்து இவ்வுலகு. சாதிகள் இல்லை அடி பாப்பா, குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், நீதி உயர்ந்தமது கல்வி, அன்பு நிறைய உடையவர்கள் மேலோர், பிறப்பால் மேலோர் இல்லை.
பிறப்பால் மேலோர்னா நீ சொல்லுவ, தலையில் பிறந்தவன் பிராமணன், மார்பில் பிறந்தவன் சத்திரியன், தொடையில் பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் சூத்திரன். ஐந்தாவதாக ஒரு பிரிவு இருக்கிறது, பஞ்சமர்கள், இன்னும் தீண்டப்படாதவர்கள். இதை போய் தந்தை பெரியாரிடத்திலே சொன்னார்கள். தலையில் பிறந்தவன் பிராமணன், மார்பில் பிறந்தவன் சத்திரியன், தொடையில் பிறந்தவன் வைசியன், காலில் பிறந்தவன் சூத்திரன் என்றால் பஞ்சமன் எங்கே பிறந்தான்? பெரியார் குனிந்து கொண்டே படித்துக் கொண்டே சொன்னார், அவன் மட்டும்தான் அவங்க அப்பா அம்மாக்கு பிறந்தான். உண்மைதான். பெரியாரை படித்த பிறகு, பாரதியை படித்த பிறகு, பாரதிதாசனை படித்த பிறகு, வள்ளுவனை படித்த பிறகு சாதி பெருமை பேசுகிற ஆட்களை பார்த்தால் அவமானகரமாக இருக்கிறது, அருவருப்பாக இருக்கிறது, தீண்டத்தகாத தொழுநோயாளியை பார்ப்பது மாதிரி இருக்கிறது. அப்புறம் ஆழ்ந்து ஆலோசித்து பார்த்தால் யாரெல்லாம் சாதி பெருமை பேசுகிறான்னு பார்த்தேன். பார்க்கணும்ல, வித்தியாசம் பார்க்கணும்ல. யாரு நாங்க வந்து நான் சில பேரெல்லாம் சொல்ல விரும்பல, ஏன்னா சொன்னா அதை வாய்ப்பா பயன்படுத்திக்கிட்டு ஒரு வம்பு வளர்க்கலாம்னு நினைப்பான். நீங்க ஒன்றை மட்டும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், எதிர்த்து பேசுவதற்கு எதிரியின் வாய்க்கு அவல் நாம் போடக்கூடாது. புரியுதா உங்களுக்கு? அவன் களமாடுவதற்கான ஆயுதங்களை நாம் தரக்கூடாது. அவன் திங்கிறதுக்கு அவல் நம்ம போடக்கூடாது. இன்னும் சொல்ல போனா அவன் எதிர்த்து பேச முடியாத அளவுக்கு பேசுறது தான் நம்ம கெட்டிக்காரத்தனமே தவிர, நம்ம பேசுறது ஒண்ணு எடுத்து அவன் சண்டைக்கு வர்றதுக்கு வராத. என்ன உன் ஜாதி பெரிய ஜாதின்னு சொல்றவன் எல்லாரையும் நான் கேட்கிறேன், எந்த குரூப் ஒன் எக்ஸாம் எழுதி பாஸ் பண்ண நீ? எந்த அகாடமியில படிச்ச? நீங்க தனி குரூப்பாடா? இந்த ஜாதியில பிறக்கணும்னு பரீட்சை எழுதி பாஸ் பண்ணியா? இல்ல திருவண்ணாமலை ஒரு 10 தடவை சுத்தி வந்து தவம் இருந்து ஜாதியில பிறக்கணும்? இல்ல இல்ல உங்க அப்பா அம்மா தான் உன்னை செலக்ட் பண்ணாங்களா? இல்ல உங்க அப்பா அம்மா யாருன்னு செலக்ட் பண்றது நீ பண்ணியா? அப்புறம் என்ன உன் ஜாதி பெரிய ஜாதி? எவன் ஜாதி பெருமை பேசுறான்னு பார்த்தா எவனுக்கு பெருமையா பேசிக்கிறதுக்கு எதுவுமே இல்லையோ, எவனுக்கு அறிவு இல்லையோ, எவனுக்கு மொழி இல்லையோ, எவனுக்கு விஞ்ஞானம் இல்லையோ, எவனுக்கு பகுத்தறிவு இல்லையோ, எவன்கிட்ட எழுத்து இல்லையோ, எவன்கிட்ட ஓவியம் இல்லையோ, எவன்கிட்ட புத்தகம் இல்லையோ, எவன்கிட்ட தமிழ் இல்லையோ, எவன்கிட்ட ஒண்ணும் இல்லையோ, அந்த மாங்கா மடையன்தான். மாங்காய் மடையன் தான். எங்க ஊர்லயும் மாங்காய் உண்டு.
உங்களுக்கு யாராவது ஞாபகம் இருந்தா அதுக்கு நானா பொறுப்பு? நான் மாங்கான்னு மாங்காவைத்தான் சொல்றேன். அவன் தான் அந்த மாங்காய் மடையன் தான் ஏன் ஜாதி பெருசு. ஏய், நாத்து அடிக்கிறான். உழைப்பு தாண்டா மனிதனை காப்பாற்றும், கல்வி தாண்டா உயர்த்தும். படிச்சு அடுத்தவன் பொருளுக்கு ஆசைப்படாம, அடுத்தவன் என்னை விட கீழானவன் நினைக்காம, எல்லாரையும் சமமானவன் நினைச்சு தமிழ் சொல்லி கொடுத்துருக்கடா. 3000 வருஷம் தமிழ் 3000 ஆண்டுகளாக பிழைத்திருக்கிறது என்றால் அதை பானையிலும் ஓட்டிலும் அதை உலோகத்திலும் கல்லிலும் பனையிலும் எழுதியதால் மட்டும் அது நிலைத்திருக்கவில்லை, அது என்ன எழுதியது என்பதால் நிலைத்திருக்கிறது. இதை விட அதிகமாக எழுதிய மொழிகள் காணாமல் போய்விட்டன. இதை விட அதிகமாக எழுதிய மொழிகள் யாரும் பேசுவார் இல்லாமல் போய்விட்டது. உலகில் 3000 ஆண்டுகளை கடந்த மொழிகள் 6. கிரேக்கம், லத்தீன், ஹீப்ரு, சமஸ்கிருதம், சீனம். இந்த 6வது மொழி எது? தமிழ். இந்த 6 மொழிகளில் முதல் 4 மொழிகளை எவரும் பேசுவதில்லை. அந்த மொழிகளில் இலக்கியங்கள் இல்லையா? இருக்கிறது. புத்தகங்கள் இல்லையா? இருக்கிறது. புத்தகங்கள் இருந்தும் இலக்கியங்கள் இருந்தும் கதைகள் இருந்தும் பாடல்கள் இருந்தும் அந்த மொழிகளை பேசுவார் இல்லாமல் அவைகள் அழிந்து போயின. இன்றும் மனிதர்களால் பேசப்படும் உலகின் 3500 ஆண்டுகளை கடந்த உலகின் ஒரே மொழி எது? தமிழ். அது 3000 ஆண்டுகளை கடந்தது. எதிலே எழுதப்பட்டது என்பதால் அல்ல, அது என்ன எழுதியது என்பதால்.
ஆமா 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 ஆமா.
அது யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று எழுதியது. நீங்கள் தானே சொன்னீர்கள். யார் சொன்னது? அதை ஒரு புலவன் தான் சொல்ல முடியும். அது மட்டும் சொல்லவில்லை தமிழன். இந்திரர்தம் அமிர்தம் இயைவது ஆயினும் இனிதன தமியர் உண்டலும் இளனே என்று எழுதியவர்கள் தமிழர்கள்.
வகுத்துண்டு பல்லுயிரோம்பு.
என்ன பொருள் தெரியுமா உங்களுக்கு? என்றைக்கும் சாகாத, என்றைக்கும் அழகு தருகிற, நிலைத்த பெருமை உடையதாக கருதப்படுகிற அமிர்தம் என்று ஒன்று இருக்கிறது. அப்படி ஒன்று இருப்பதாக கற்பனையாக வைத்துக் கொண்டாலும் கூட அதை எனக்கு தந்து, இந்தா அமிர்தம், இதை நீ குடித்தால் சாக மாட்டாய், இதை நீ குடித்தால் எப்போதும் அழகாக இருப்பாய், இதை குடித்தால் நீ எப்போதும் இளமையாக இருப்பாய் என்று எனக்கு அமிர்தம் கொடுத்தால், யார் கடவுளே கொண்டு வந்து கொடுத்தாலும் கூட நான் நட்போடும் சுற்றத்தோடும் சேர்ந்து சாப்பிடுவேனே தவிர தனியாக சாப்பிட மாட்டேன் என்று எழுதியவன் தமிழன். வருவிருந்தோம்பி செல்விருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு என்று எழுதியவன் தமிழன். உலகத்தில் எந்த மொழியிலையும் கிடையாது. போ.
வீட்டுக்கு தின்ன வச்சு கட்டினவன் தமிழை மட்டும்தான்டா. ஆமா, வந்தவன் சாப்பிடட்டும் வந்தவன் படுக்கட்டும்னு பசிச்சு வர்றவனுக்கு சோறு போடணுங்கிறதுக்காக இந்த உலகத்தில் இருக்கிற எந்த தீமையை விடவும், எந்த தீமையை விடவும் பெரிய தீமை எது? பசி.
பசி
ஆசையே அழிவுக்கு காரணம் சொல்றான். ஆசை அழிவுக்கு காரணம் அல்ல. ஏன் ஆசை அழிவுக்கு காரணம் இல்லை தெரியுமா உங்களுக்கு? ஆசை எல்லா வயதிலும் ஒரே மாதிரி இருக்குமா? நான் கேட்கிறேன், 5 வயது 10 வயது சிறுவனின் ஆசையும் 24 வயது பருவமேறிய ஒருவனின் ஆசையும் 60 வயது கிழவனின் ஆசையும் ஒன்றா?
ஒன்று கிடையாது.
70 வயசுக்காரனுக்கு இதுல ஏறி வந்தா பெரிய சந்தோஷம். அவனுக்கு பெரிய என்ன ஆசை? யாரும் கையை பிடிச்சுக்காம ஏறி வந்துடணும். சுஜாதா இப்படியே எழுதினார், 70 வயதில் காலையில் ஒழுங்காக மலம் கழித்தால் மகிழ்ச்சி என்று எழுதினார். 70 வயசுல அதுதான் பெரிய விஷயம். ஆமா, 2 நாள் 3 நாளைக்கு பாதை லாக்காயிரும், உண்மையாயிரும். ஆமா, 70 வயதுக்காரனின் ஆசையும் 7 வயதுக்காரனின் ஆசையும் ஒன்று அல்ல. அப்படியானால் ஆசை வயதுக்கு ஏற்ப பருவத்திற்கு ஏற்ப மாறுமா மாறாதா? மாறும். நான் செய்கிற படுகிற ஆசையால் நான் அழிந்து போவேனா? ஒண்ணும் இல்லை. ஒருத்தர் கலெக்டர் ஆகணும்னு ஆசைப்படுறான், அழிஞ்சு போவானா? ஒருத்தர் வெற்றி முரசு மாதிரி பேசணும்னு ஆசைப்படுறான், அழிஞ்சு போயிடுவானா? ஒருத்தர் பாரதி கிருஷ்ணகுமார் மாதிரி எழுதணும்னு ஆசைப்படுறான், அழிஞ்சு போவானா? ஆசை அழிக்காது. ஆசை பருவத்திற்கு பருவம் மாறுபடும். இன்னும் சொல்ல போனால் சில வயதில் சில பருவத்தில் ஆசையே இருக்காது. துறவிகளுக்கு இல்லையே. எல்லா துறவியும் சொல்லலை நான். ஆமா, நெஞ்சில் துறவார் இல்லை நான் சொல்லலை, வள்ளுவர் சொன்னது மாதிரி அசலாகவே துறவிகள். ஆமா, அசலான ரமணர்கள். ஆமா, இன்னும் வளர்த்தவன் புறா கிடையாது, வாழ்ந்தவனை புறா நான் சொல்லலை. அசலான நெஞ்சில் துறந்த துறவிகளுக்கு ஆசையே கிடையாது. அப்படியான ஆசை அழிவுக்கு காரணம் அல்ல. அப்படியான ஆசை மனிதனை கொல்லாது. பிறகு எது கொல்லும்? பிறந்த குழந்தையிலிருந்து மரணத்தின் இறுதி வரையில் மனிதனோடு இருக்கிற ஒரு உணர்வு பசி. அதிலிருந்து தப்பித்தவர்கள் யாரும் கிடையாது.
யாரும் கிடையாது.
ஆசை கொல்லாது, பசி கொல்லும். அதான் நம்மால் சொல்றான், கொலப்பசின்னுவான், உயிரே போற மாதிரி இருக்குன்னுவான். அப்படியானால் ஆசையை விடவும் எது பெரும் துன்பம் தருவது? பசி என்றால் பசித்தவனுக்கு உணவு தருவதுதான் அருட்கொடை. ஆசையை அடக்கு என்று உபதேசம் செய்வதை விடவும் பசித்தவனுக்கு உணவு தர வேண்டும் என்று அடுப்பு மூட்டி 100 ஆண்டுகளுக்கு மேலும் அணையாமல் ஒரு அடுப்பை வடலூரில் எரித்து உணவு பரிமாறிக் கொண்டிருக்கிறவன் யார்?
ராமலிங்க அடிகள்.
வள்ளல் பெருமான் தமிழன். இதனிலும் பெருமையும் வரலாறும் வேறு யாருக்கு இருக்கிறது? நமக்கு இருக்கிறது. ஆனால் என்ன கடினம் நமக்கு இருப்பது நம்மில் பலருக்கு தெரியவில்லை என்பதுதான் பிரச்சனை. நம்மில் பலருக்கு தெரியவில்லை. நூல்களை பிரித்திருக்கிறார்கள். நான் சொன்னேன், மொத்த புத்தகங்களும் மூணு தான்: உரைநடை, கவிதை, நாடகம். மூன்றே பிரிவில் அடக்கி விடுவார்கள். தமிழும் அப்படித்தான், இயல், இசை, நாடகம் மூன்றாக பிரித்து விட்டார்கள். எழுதப்பட்ட நூல்களையும் கூட பிரித்தார்கள். 10 பாட்டு, 8 தொகை, 11 கீழ்கணக்கு நூல்கள். அப்படி 11 கீழ்கணக்கு நூல்கள் என்று தமிழர்கள் பிரித்த நூல்களில் ஒன்று இனியவை 40. அந்த இனியவை 40 இருந்த ஒரு வரியைத்தான் இன்றைக்கு பேசுவதற்கான தலைப்பு. எத்துணையும் ஆற்ற இனிது. இந்த இடத்திற்கு வருவதற்கு நான் இவ்வளவு பெரிய பாதை போட்டு வந்தேன். ஏன்? என் மொழியின் வரலாறு, அதன் பண்பாட்டு சிறப்பு, எப்படி வாழ வேண்டும் என்று என் மொழி சொல்லிக் கொடுத்திருக்கிறது, எப்படி வாழ வேண்டாம் என்றும் என் மொழி சொல்லிக் கொடுத்திருக்கிறது. தேர்தல் வந்தால் யார் ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை விட ரொம்ப முக்கியம் யார் வரக்கூடாது என்பது, யார் வரவே கூடாது என்பது. நான் அரசியல் பேசுவதாக யாராவது கருதினால் ஆம் என்று ஒப்புக்கொள்வதை தவிர எனக்கு ஒரு வெட்கமும் கிடையாது. ஆம், ஒப்புக்கொள்கிறேன். இந்த நாட்டில் அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று விரும்புகிறவர்கள் யாராக இருந்தாலும் எல்லா சமயங்களையும் ஒன்றாக கருதுபவர்களாக இருக்க வேண்டும், எல்லோரையும் சமமாக நடத்த வேண்டும், எங்கள் மொழியை கொண்டாட வேண்டும், எங்கும் தமிழ் எதிலும்.